நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் லோகேஷ் தமிழ்செல்வனை ஆதரித்து இன்று உதகை ஏடிசி பகுதியில் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் நடிகை விந்தியா பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக கடந்த மூன்று ஆண்டுகளில் மக்களுக்கு எவ்வித நலனும் செய்யவில்லை. திமுகவிற்கு ஆட்சி நடத்த தெரியாது, ஆட்சி நடத்துவது போல் காட்சியை நடத்தத்தான் தெரியும். திமுக விளம்பரங்களில் இந்தியாவை காப்பாற்றுவதே ஸ்டாலின் என விளம்பரம் செய்து வருவதாகவும், ஆனால் அவரையே தூக்க முடியாமல் இருக்கும் இவர் எப்படி இந்தியாவை காப்பாற்றுவார் என கேள்வி எழுப்பினார். உள்ளூரில் ஓனானையை பிடிக்க துப்பில்லை, ஆனால் டெல்லியில் டைனாசரை பிடிக்கப் போவதாக கூறுகிறார் ஸ்டாலின். ஐந்து வருடமாக ஒரே ஒரு செங்கலை மட்டும் வைத்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் உதயநிதி ஸ்டாலின் என்றும், மற்றபடி அவருக்கு அரசியல் பற்றி எதுவும் தெரியாது என்றும் அவர் பேசினார். ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்தால் மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதும், கள்ள சாராயம் குடித்து உயிரிழப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பது எவ்வித நியாயம்? அது என்ன அவங்க அப்பம் வீட்டு காசா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய அவர், திமுக தான் டிராமா செய்கிறது என்று பார்த்தால் அதே ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பாஜகவினரும் வேஷம் போடுவதாக அவர் பேசினார். அண்ணாமலை தான் லூசுத்தனமாக செய்கிறார் என்று பார்த்தால் எல்முருகனும் அவருக்கு மேல் பெரிய நடிகராக இருப்பார் போல இருக்கிறது. இதற்கு முன்னாடி நீலகிரி மாவட்டம் பக்கம் திரும்பி பார்க்காத எல்முருகன் டான்ஸ் என்ன, டிரஸ் என்ன, விளம்பரம் என்ன, இங்கேயே சுத்தி கொண்டிருப்பதாகவும் அவர் பேசினார். பாஜகவினர் தமிழகத்திற்கு எவ்வித நன்மைகளும் செய்யாமல் தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் பாஜகவினர் மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா, அண்ணாமலை உள்ளிட்டோர் ரோட் ஷோ நடத்திவிட்டு மக்களிடையே பேசாமல் செல்வதுதான் பாஜகவினரின் செயல்பாடாக உள்ளது என்று அவர் குற்றம் சாட்டினார். இதில் அண்ணாமலை எடப்பாடியாரை பார்த்து ரோட் ஷோ செய்ய சொல்லி சவால் விடுகிறார். கைத்தட்டல் வாங்குவதற்கு குரங்குதான் குட்டி காரணம் போட வேண்டும், எடப்பாடியார் சிங்கம் போல சும்மா சிலிர்த்து கொண்டு நின்றாலே போதும் என்றார். திமுகவில் வேட்பாளராக இருப்பது குற்றவாளியான ஆ ராசா என்றும் குறிப்பிட்டார்.
கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, இந்த பால் குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசுலயா குடிக்கிறோம்? விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் வாழவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக உதவி செய்யறதுக்கு இந்த விலையும் வரியும் கம்மி பண்ணலாம் இல்ல? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல மட்டும் ஓட்டு கேட்கிற திமுக காரங்களை நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா மக்கள் தைரியமா திமுக வேட்பாளர்களையும் திமுக முதல்வரையும் திமுக அமைச்சர்களையும் கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. சாதாரணமா காய்கறி விற்கிற ஒரு அம்மா முதலமைச்சரை நேரடியா கேள்வி கேட்டாங்க, நீங்க எத்தனை விஷயங்கள் சொன்னீங்க, ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு தைரியமா கேள்வி கேட்கிறாங்க. நீங்களும் அம்மாவை பார்த்து வளர்ந்தவங்க, எத்தனை கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை கைவிடாம மொத்த உலகத்தையும் எதிர்த்து மக்களுக்காக வாழ்ந்தவங்க அம்மா. அந்த அம்மாவோட பிள்ளைங்க இந்த நீலகிரி மாவட்டம் மக்கள். நீங்க எல்லாம் தைரியமா இந்த திருட்டு திமுகவை புறக்கணிக்கணும். திமுக தான் பைத்தியக்காரத்தனமா பேசுது, டிராமா பண்ணுதுன்னு பார்த்தா அதே ஃபார்முலால கையில் எடுத்துக்கிட்டு பாஜக காரங்களும் வேஷம் போடுறாங்க. நான் அண்ணாமலை தான் லூசுத்தனமா ஏதோ பண்றாருன்னு பார்த்தா எல்முருகன் அவரை விட பெரிய நடிகரா இருக்காரு போல இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் எட்டி பார்க்காத எல்முருகன் இன்னைக்கு டான்ஸ் என்ன, ட்ரெஸ் என்ன, அட்வர்டைஸ்மெண்ட் என்ன, இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த படுகாஸ் மக்களுக்கு நல்லா தெரியும், இந்த நீலகிரி மக்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல் சமயத்துல வந்து மறுபடியும் ஓடி போறவங்க யாரு, இந்த மண்ணிலேயே உங்க கூட வாழ்றவங்க யாருன்னு தெரியும். தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாத பிஜேபி, எதுவுமே செய்யறதுக்கு திட்டம் இல்லாத பிஜேபி, மக்களுக்காக பேசுறதுக்கு எதுவுமே விஷயம் இல்லாத பிஜேபி, மக்களுக்காக மேடை போட்டு கூட பேசுறது கிடையாது. சும்மா தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா road show, Modi road show, Amit Shah road show, J P Nadda road show, Annamalai road show. சும்மா கைய காமிச்சுக்கிட்டே போறாங்க. பேசினா எங்க தமிழ்நாட்டு மக்கள் அடிப்பாங்கன்னு. இந்த ரோட் ஷோ வேற பெருமையா பேசுறாரு அண்ணாமலை. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அது சூப்பர் ஹிட் படம். அந்த படத்துல ஒரு ஆடு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த ஆட்டை தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் ரோட் ஷோ நடத்துனாங்க. அந்த தமிழன் பார்க்காத ரோட் ஷோவா பிஜேபி காரங்க காமிச்சிட போறாங்க. இதுல பிஜேபி சொல்றாங்க, எங்க எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்த காட்ட சொல்லுங்க பாப்போன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும், சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். லோகேஷ் தமிழ் தமிழ் செல்வன் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும். உங்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் சரி, இந்த மக்களை, தமிழ்நாட்டு மக்களை எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளால ஏமாத்துற திமுக நீங்க பாடம் புகட்டுறதுக்காக உங்க கையில ஒரு ஆயுதம் கிடைச்சிருக்கு. முப்பத்தி ஒன்பது எம்பி. அந்த ஆயுதம் நீங்க திமுக கையில கொடுத்தா அவங்க காங்கிரஸ் கிட்ட கொண்டு போய் அடமானம் வைப்பாங்க. அதே ஆயுதத்தை நீங்க பிஜேபி கிட்ட கொடுத்தா அந்த ஆயுதத்தோடயே உங்களை அடிப்பாங்க. அந்த ஆயுதம் எங்க கையில கொடுத்து பாருங்க, ஒரே ஒரு முறை எங்க கையில கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் நாலு நாள் தமிழ்நாட்டுக்கு வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் கிடக்க வைப்போம். நாங்க உங்களுக்கு.
கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி. எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. தயவு செஞ்சு அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். போட்டி என்றது எப்பவுமே திமுக அதிமுக மட்டும்தான். திமுக இருக்கிறது ஒரு அக்யூஸ்ட் ஆ ராசா, நாட்டுக்கு அவமானம் கொண்டு வந்த டூ ஜி ஊழல்ல உலக அளவுல இந்தியா அவமானப்பட்டது. அப்படிப்பட்ட ஆளுக்கு நிச்சயமா நீலகிரி மக்கள் துணை நிக்க மாட்டாங்கன்னு நம்புறேன். ஆர் ராசாவை நம்ம தோற்கடிக்கணும்னா உங்களோட ஓட்டுகள் சிந்தாமல் சிமர் சித- சிதறாமல் ரெட்டாளுக்கு ஓட்டு போடணும். நடுவுல வந்து டிராமா போட்டு கெட்டப் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறவங்களுக்கு போனா போட்டோன்னு ஒன்னு ரெண்டு ஓட்டு போட்டு நம்ம ஓட்டுகள் சிதறி திருட்டு பசங்க வந்துடக்கூடாது, ஜெயிச்சிடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு துரும்பையும் கிள்ளி போடாத பாஜகவை நம்பாதீங்க. தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாம குடும்பத்தை வளர்க்கிற திமுகவை நம்பாதீங்க. உங்களுக்காக வாழ்றவங்க, உங்க உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறவங்க அதிமுகவை நம்புங்க, அண்ணன் எடப்பாடியார நம்புங்க, ரெட்டாலைய நம்புங்க. நான் இவ்வளவு நேரம் பேசுனது நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வரி ஞாபகம் வச்சுக்கங்க. உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் இல்ல, சுத்த வேஸ்ட். தயவு செஞ்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து நம்ம அன்பு சகோதரர் லோகேஷ் தமிழ் செல்வன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.